மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல, அதையும் தாண்டி அப்படின்ற மாதிரி, நான்லாம் மனுஷ பையனே இல்லை அதையும் தாண்டி அப்படின்ற மாதிரி கூவி விட்டுருக்காரு நம்ம பிரதமர் அவர்கள். முன்னாள் பிரதமர்னு வச்சுப்போமே. என்னடா சொல்றாரு அப்படின்னு பார்த்தா ஒரு ஆங்கிள்லேருந்து யோசிச்சு பார்க்கும் போது உண்மைதான் ஏன் சொல்லியிருக்காரு. நீங்களாம் மனுஷனே இல்லைன்னாயா 10 வருஷமா கதறிட்டு இருக்கோம், இப்போதான் தெரியுதா நீங்களாம் மனுஷனே இல்லை அப்படின்னா 10 வருஷமா கதற கதறன்னு எல்லாருமே கதறிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே தெரிஞ்சிருக்கு. அதை தாண்டி வந்து உலக நாடுகளே வந்து காரி துப்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் மனுஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அறிகுறி இருக்குது இல்லைங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான்லாம் வந்து ஒரு மனித பிறவியே கிடையாது, கடவுள் தான் வந்து என்னைய படைச்சாரு, கடவுள் தான் வந்து என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தாரு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காப்புல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சரி ரைட்டு, இப்போ எங்கெல்லாம் யாருங்க படைச்சா, எங்கெல்லாம் வந்து யார் படைச்சா, யார் இந்த பூமிக்கு அனுப்புடா, உங்களை மட்டும் தான் ஸ்பெஷல் எடிஷனாக வந்து படைச்சு யாரோ அந்த பிரம்மனா யாரோ வந்து உங்களை அனுப்பி விட்ருக்காங்க. அதுவும் அவருக்கு எப்போ தெரிஞ்சது அப்படின்னா, அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு மனுஷன்றது ஒரு மனுஷன் நினச்சிட்டு இருந்தாராம்மா, எங்கள் அம்மாவுக்கு தான் பிறந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாராம்மா. அந்த எங்கள் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவருக்கே தெரிஞ்சுதான் நம்ம அம்மாவுக்கெல்லாம் பிறக்கல, அதையும் தாண்டி வந்து நம்ம வேற மாதிரி வேற ரகம், நம்ம வந்து பயாலஜிக்கலாலாம் நம்ம பிறக்கலைங்க, நம்ம தெய்வீக பிறவி அப்படின்றது அதன் பிறகுதான் வந்து அவர் ரியலைஸே பண்ணாராங்க. டே எப்படிலாம் விட்றானுங்க பாரு, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வேகமாக உங்கள் பருப்பு அப்படின்னா தம்பி இதெல்லாம் நீ வடக்கே ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம், பட் இங்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் வந்து மனித பிறவியே கிடையாதுங்க, கடவுள் தான் வந்து என்னை அனுப்பி வச்சிருக்காரு, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமை அப்படின்றது ஒரு சாதாரண மனிதர்கள்கிட்ட இருந்து வந்ததா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வார்த்தை தாங்க என்னை பாதிச்சுது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய திறமை என்ன அப்படின்னு அவர் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். என்ன செயற்கரிய செயலை வந்து இந்தியாவுக்காக செஞ்சு விட்டாரு, இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் என்ன செய்யலை, அதை காட்டிலும் வந்து நரேந்திர மோடி அவர்கள் என்ன கிழிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அவருடைய திறன் என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன், என்னுடைய கோணத்திலிருந்து நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, எதுங்க அவங்களுடைய திறன்? கொளுத்தி விடுறது, பற்ற வைக்கிறது, கிளப்பி விடுறது, சொரிஞ்சு விடுறது, எல்லாத்தையும் வந்து ஒட்டு மொத்தம் வெட்டிட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று கிளப்பி விட வேண்டியது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, மோடியினுடைய ஸ்பெஷல் டேலண்ட், இந்த சிறப்பான ஒரு அம்சம், அவருடைய என்ன சொல்றது, அவருடைய பிடிச்சது ஒரு விஷயம் எனக்கு என்ன அப்படின்னா, எந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சை, ஒரு வெறுப்புணர்வை தூண்ட வேண்டியது, அதன் மூலமாக ஒரு அரசியலை பண்ண வேண்டியது. அதை தாண்டி வந்து மணிப்பூரா, அது மாதிரி இருக்கக்கூடிய மாநிலங்களில் வந்து கிறிஸ்தவர் இருக்காங்களா, அவங்க மீது எப்படி ஒரு வெறுப்பு உணர்வை தூண்டுறது, ஒரு வெறுப்பை கக்கிறது, ஒரு வெறுப்பை உருவாக்குறது, அதன் மூலமாக எப்படி நம்ம குளிர்காகிறது. அதை தாண்டி இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. எந்தெந்த மாநிலத்தெல்லாம் வந்து பெரிய பெரிய பதவியில் வேற மாநிலத்தவர்கள் இருக்காங்க, எப்படி அவங்க மீது வந்து ஒரு வெறுப்பு உணர்வை உருவாக்குறது, அதன் மூலமாக எப்படி வந்து நம்ம குளிர்காயிறது. அதையும் தாண்டி வேற மாநில மக்கள் அதிகமாக வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி அங்கிறத வந்து இவங்க இங்கே நம்ம நாட்டிலே பொழைக்கிறது நம்மளே ஆளுது அப்படின்னு சொல்லி அவங்க மீது வந்து ஒரு வெறுப்பு உணர்வை தூண்டுவது, அதன் மூலமாக இவங்க குளிர் காய்வது, இதுதாங்க மோடியினுடைய திறன். இது மற்ற மனிதர்கள்ட்ட யார்கிட்டயுமே இல்லைங்க, சத்தியமா யார்கிட்டயுமே இல்லை, இவனுங்கிட்ட மட்டுமே இருக்கு. இவனுங்களுக்கே உரிய, குறிப்பா சொன்னா மோடிக்கே உரிய ஒரு பண்பு, ஒரு சிறப்பு எதுன்னா இதுவாக தாங்க இருக்கும். இதை தாண்டி வந்து இவர்கிட்ட என்ன சிறப்பு கழட்டுது அப்படின்றதும் தெரியல. VK Pandian something ஒரிசாவினுடைய ஒரு பிஜு ஜனதாதள் முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், அதுவும் ஒரு நவீன் பட்நாயக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்னு வச்சுப்போமே. அரசியல் தலைவர் அப்படின்றத தாண்டி IPS அதிகாரி, மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு IPS அதிகாரி. அவர் வந்து இப்போ ரிசைன் பண்ணிட்டு முழு நேர அரசியலில் இருக்கார். அப்பேற்பட்ட ஒரு அரசியல் அதிகாரி, மதுரையை பூர்வீகமாக கொண்ட ஒரு தமிழர், பச்சை தமிழர். அவரை போயிட்டு பூரி ஜெகத்நாதருடைய ஆலய கருவூல சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கய்யா, தமிழங்களாம் திருடங்க, அவங்க அந்த கருவூல சாவியை வந்து தமிழகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எடுத்து நாங்கள் என்னடா பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை மோடி அவர்கள் வச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் திருட்டு பையன் அப்படின்னு சொல்லாம ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ் தான் வந்து உலகத்தின் முதன் மொழி, பாரதத்தில் எங்கே போனாலும் சரி பாரத வாசிகள்லாம் வந்து தமிழ் மொழி எங்கே இந்நாட்டை சார்ந்த பெருமிதம் கொள்ள வேண்டும், தமிழுக்காக அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், வணக்கம் பொங்கல் எது ஏதோ பண்ணுறீங்க, என்ன கூந்தல் கிடையாதெல்லாம். ஆனால் வந்து இங்கே ஃபர்ஸ்ட்லேயே முதல் கட்டத்திலே வந்து தேர்தல் நடந்து முடிஞ்சதுனால இப்போ வந்து தமிழர்கள் மீதான உண்மையான முகத்தை வந்து மோடி அவர்கள் காமிக்கிறார்கள். அடுத்து என்னன்னா, அவனுடைய வலது கை ஒருத்தர் இருக்கான்ல அமித்ஷா, அந்த நாய் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரிசாவை வந்து ஒரு தமிழா ஆளலாமா, ஏன்டா குஜராத்ல இருந்து வந்து நீங்க இந்தியாவே ஆள்றீங்க, அப்படி இருக்கும்போது வந்து ஒரு தமிழை ஆண்டா என்ன தப்பு? ஒரு சொல்றாரு இது மாதிரி வந்து ஒரு தமிழ்காரன் ஒரு தமிழ் பப்பு வந்து இங்கே ஒரிசாவை வந்து ஆள்வது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அத்தனை பேரும் இந்தியன் தானே, எல்லாருமே வந்து இந்திய தாயின் மக்கள் தானே. காஷ்மீர்ல இருக்கிறவன் இந்தியாவின் கடைகோடி தென்கோடி முனையான இங்க கன்னியாகுமரியில வந்தும் பொழைக்கலாம், அவனுக்கும் வாக்குரிமை இருக்கு. இங்கிருந்து அங்க போனாலும் அவனுக்கும் வாக்குரிமை இருக்கு. இங்க இப்படி எந்த இடத்துல இருந்து எங்க போனாலும் எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்கும் பொழுது அவர் வந்து எப்படி இங்க ஆடலாம், இவன் எப்படியா அங்க ஆடலாம் அப்படின்ற ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க அமித்ஷா அவர்கள். சரி, இதுங்களாவது பரவாயில்ல, இதுங்க அப்படித்தான் வச்சுப்போமே. ஒரு அறிவாளி ஒன்று இருக்காப்புல, அதாவது நம்ம ஊர்ல ஒரு அறிவாளி அண்ணாமலை நொன்னேன், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காப்புல. எப்படிங்க ஒரு மாநிலத்தினுடைய அரசியல் வந்து யாருக்கிட்ட இருக்கணும்?
அந்த மண்ணின் மைந்தர்கள்கிட்ட தானே இருக்கணும். அப்படி இல்லாத ஒருத்தர் போயிட்டு அங்கிருந்து அவர்களை வந்து அந்த மாநிலத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து அரசியல் ரீதியாக வந்து அதிகாரம் பண்ணுறாரு அப்படிங்கும் போது அது வந்து தப்பு இல்லையா? அப்படி இருக்கும்போது வந்து அதை அரசியல் குற்றச்சாட்டாக வந்து மூடி வைக்கிறதுல என்னங்க தப்பு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. டே உன்னையெல்லாம் என்ன சொல்லி திட்டுறது அப்படின்னு எனக்கு தெரியல. சரிங்க, நீங்க சொல்றது வந்து சரின்னு ஏத்துப்போம் அண்ணாமலை அவர்களே. அந்த மண்ணிற்கும் அரசியலிற்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து அந்த மாநிலத்தோட அரசியலில் தலையிடுறாங்க அப்படின்னா அது தப்பு அப்படின்னா ஆளுநர் யாரா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர் எவன்டா? அந்த ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன மேட்ரு? மக்கள் எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் வந்து முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவர் ஒரு அமைச்சரை உருவாக்குறாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஒரு சட்ட திருத்தத்தையோ ஒரு சட்ட மசோதாவையோ சட்டமன்றத்தில் கொண்டு வராங்க. அதை ரிஜெக்ட் பண்றதுக்கு உனக்கு என்ன இருக்குது? அப்படி இருக்கும் போது ஒரு ஆளுநர் வந்து இந்த மண்ணின் மைந்தனாகத்தானே இருக்கணும். இந்த மண்ணிற்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து இங்கே வைக்கும்போது அது வேற மாநிலத்தினுடைய அரசியல் அதிகாரம் இங்க தமிழ்நாட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகலையா? அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எப்படி பொருந்தும்? ஆளுநர் வந்து தமிழ்நாட்டின் தமிழ் மண்ணின் மைந்தனாகத்தானே இருக்கணும். ஏன் வந்து நீங்க பிஜேபி வேற ஒரு மாநிலத்தாரை கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல உள்ள கொண்டு வந்து சொருவணும்? தமிழக மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அவங்க சட்டமன்றத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தையோ சட்ட மசோதாவையோ ஒரு திருத்தத்தையோ ஏன் வந்து அவரு நிராகரிக்கணும்? அவருக்கும் இந்த மக்களுக்கு என்னையா சம்பந்தம்? இதையும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு விடுங்க மிஸ்டர் அறிவார்ந்த அண்ணாமலை அவர்களே. என்னங்க பேசுறீங்க? தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில இருந்து எத்தனையோ பேர் வெளியில போயிருக்காங்க. பிரிட்டன் ஆகட்டும், யூஎஸ் ஆகட்டும், யூகேவாகட்டும், இது மாதிரி எத்தனையோ நாடுகளில் பெரிய பெரிய அரசியல் பதவிகளில் இருக்காங்க. அதெல்லாம் வந்து பெருமையாக சொல்லிப்பானுங்க. இவனுங்க எதெல்லாம் சொல்லி ஒரு வெறுப்புணர்வை தூண்ட முடியுமோ, அரசியல் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க தான் பிஜேபி. பிரித்தாளும் கொள்கை சூழ்ச்சி அப்படின்றதான் பிஜேபியினுடைய பிரதானமான ஒரு தந்திரம், ஒரு சூழ்ச்சி, அவங்களுடைய கொள்கை அதுதான். அதாவது இந்தியாவினுடைய மதிப்பு இவங்கெல்லாம் வந்து மறுபடியும் பிரதமர் ஆயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய பிரச்சாரத்திலிருந்து உலக நாடுகள் மோடியினுடைய லட்சணம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. மறுபடியும் இவங்க வந்து பிரதமராக ஒரு வேளை ஆயிட்டாங்க அப்படின்னா அது இந்தியாவுக்கே அவமானம் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. என்னடா இது, இவங்களையா இவ்வளோ நாளாக பிரதமராக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ கீழ்த்தனமாக வந்து பிரச்சாரத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுதானடா நீங்க அப்படின்ற மாதிரி பிஜேபியினுடைய முகம் வெட்ட வெளிச்சமாக இந்தியாவுக்கு மட்டுமே தெரிஞ்சிட்டு இருந்தது, இப்போ உலக நாடுகளுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதாங்க ஒரு கள நிலவர உண்மையாகவும் பார்க்கப்படுது. ஓகே, அதை முடிச்சுக்கிற போன்றது கிளம்புறது நான் சதீஷ்.